கருப்பு சிவப்பு கொள்கையை தாங்கி களத்தில் பணியாற்றும் இளைஞரணி பட்டாளம் இங்கே கூடியிருப்பதை பார்க்கும்போது திருவள்ளூர் கோட்டமே திராவிட கோட்டமாக மாறியிருப்பதை பார்த்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன். காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு எனும் அறிவு கருவூலத்தை தமிழ் சமூகத்துக்கு அளிக்கின்ற நூல் வெளியீட்டு விழா தமிழ்நாட்டின் லட்சிய கொடியாய் விளங்குகிற நம்முடைய கருப்பு சிவப்பு இருவண்ண கொடிக்கு வயது எழுபத்தைந்து என்பதை முன்னிட்டு வரலாற்று கண்காட்சி, இருநாள் கருத்தரங்கம், முற்போக்கு புத்தக கண்காட்சின்னு இளைஞரை முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த கொள்கை திருவிழாவில் பங்கெடுத்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தோட எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பயணத்தை நினைவு கூறக்கூடிய இந்த விழாவிற்கு அறிவு திருவிழான்னு உதயநிதி பேர் வச்சிருக்கிறார். இதை விட பொருத்தமான தலைப்பு வேற இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். கழகத்தை தொடங்கினது அறிஞர் அண்ணா. ஐம்பது ஆண்டு காலம் அதை கட்டி காத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர். கழகத்தினுடைய முதல் தலைமையகம் பெயர் என்னன்னா அறிவகம். தலைவர் கலைஞர் கட்டிய தற்போதைய தலைமையகத்தோட பேரு அறிவாலயம். இப்படி அறிவை மையப்படுத்தி அறிவொளியை பரப்புவதையே தலையாய கடமையாக நினைச்சு இயங்கி வரக்கூடிய கட்சியோட எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாட்டத்தை அறிவு திருவிழான்னு சொல்லாம வேற என்ன சொல்லி அழைக்க முடியும்? உலக பொதுமறை வழங்கிய வள்ளுவருக்கான இந்த கோட்டத்தில் தலைவர் கலைஞர் விரும்பிய அறிவு திருவிழாவை ஏற்பாடு செய்துள்ள இளைஞரணியின் செயலாளர் கொள்கை இளவல் தம்பி உதயநிதி அவர்களையும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய இளைஞரணியினுடைய தம்பிமார்களையும் நெஞ்சார பாராட்டுகிறேன். தலைமை கழகத்தின் சார்பில் அவர்களை மனதார வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன்.
கடந்த ஒரு மாத காலமாக இந்த அறிவு திருவிழாவுக்கான பணிகளை தம்பி உதயநிதி அவர்கள் மும்முரமாக ஈடுபட்டு அந்த பணியை அவர் எந்த அளவிற்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை முரசொலி செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. நானும் சரி, அப்படி என்னதான் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நான் எதையும் கேட்கல இடையில. இந்த அறிவு திருவிழா பார்த்த பிறகு சொல்லுகிறேன், என்னுடைய நம்பிக்கை வீண் போகல என்று சொல்வதை விட, நல்லா கவனிங்க, வீண் போகல என்று சொல்வதை விட நான் நினைச்சதை விட சிறப்பாகவே ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. வள்ளுவர் கோட்டத்தில் என்ன சொல்றேன், தம்பி உதயநிதியோட கொள்கை பிடிப்பு மிக்க செயல்பாடுகளை பார்க்கிறப்போ ஐயன் வள்ளுவர் சொன்னாரு, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல்ல அந்த குரலுக்கேற்ப தம்பி உதயநிதி செயல்படுகிறான்னு பெருமையோடு சொல்றேன். அந்த பெருமையோடு அவருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகிறேன். ஏன் என்னுடைய அன்பு கட்டளை என்று கூட சொல்லலாம். இந்த அறிவு திருவிழாவை இத்தோடு நிறுத்தாமல் தொடர்ந்து ஆண்டுதோறும் நீங்கள் நடத்திட வேண்டும். நிச்சயம் இளைஞரணி இதை சிறப்பாக நடத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப உண்டு. முழுக்க முழுக்க சாமானியர்களால் தொடங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல முதல் மாநில கட்சியா ஆட்சியை பிடிச்ச சாதனை பிடிச்ச கழக வரலாற்றை இன்று வரை மீண்டும் மீண்டும் பல்வேறு கோணங்கள்ல பல ஆய்வாளர்கள் ஆர்வத்தோடு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏதோ கட்சியை தொடங்கணும், அடுத்த முதலமைச்சர் நான் தான் அறிவிச்சோம்னு நாம் ஆட்சிக்கு வரல. கழகத்தோட தலைவர்கள்ல இருந்து கடைகோடி தொண்டர் வர சுற்றி சுழன்று பணியாற்றினாங்க. பதினெட்டு ஆண்டுகள் உயிரை கொடுத்து ஒவ்வொருத்தரும் உழைச்சாங்க. எத்தனை பத்திரிகைகள், எத்தனை புத்தகங்கள், எத்தனை கூட்டங்கள், எத்தனை கொள்கை வகுப்பெடுப்புகள், நாடகங்கள், திரைப்படங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை சிறைவாசங்கள், எத்தனை தியாகங்கள், எத்தனை துரோகங்கள். திமுக உழைத்த உழைப்பு சாதாரண உழைப்பல்ல. சமூகத்துல சரிபாதி மக்கள் படிப்பறிவு கூட இல்லாத இருந்த காலகட்டத்தில் குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய முடி திருத்தும் கூடிய சலூன் கூட மக்களின் சிந்தனையை திருத்துகிற மையமாக செயல்பட்டுச்சு.
சைக்கிள் கடை, டீ கடைன்னு ஒரு இடம் விடாம திராவிட இயக்க இதழ்கள் ஒரு திமுக காரர் வாசிக்க அவரை சுத்தி பத்து பேர் செவி வழியாக கேட்டு உலக வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களும் கியூபா புரட்சியை தெரிஞ்சு வச்சிருக்காங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. ரஷ்ய புரட்சி பத்தி படிச்சு ஊக்கமும் உறுதியும் பெற்றாங்க. இப்படி நாம் பெற்ற வெற்றி என்பதை இனி யாரும் படைக்க முடியாத வரலாற்று சாதனை. இந்த வரலாற்றெல்லாம் இந்த வரலாறு பற்றியெல்லாம் தெரியாத சிலர் நம்மை மிரட்டி பார்க்கிறாங்க. இன்னும் சில அறிவியலிகள் திமுகவை போலவே வெற்றி பெறுவோம்னு பகல் கனவு காண்றாங்க. திமுகவை போல் வெற்றி பெற திமுகவை போல் உழைப்பும் அறிவும் தேவை. ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு திமுக தான். இப்படி ஒரு இயக்கம் இந்த மண்ணில் தோன்ற முடியாது. இந்த வரலாற்றையும் நம்மோட கொள்கையையும் தம்பி உதயநிதி இளைய தலைமுறையினர் கொண்டு சேர்த்ததால் தான், சேர்க்கிற காரணத்தால் தான் இளைஞரணி செயலாளராக அவர் பொறுப்பேற்றதிலிருந்து லட்சக்கணக்கான இளைஞர்களை கழகத்திற்குள்ள கொண்டு வந்திருக்கிறார். அவங்களுக்கு பாசறை கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். முரசொலியினுடைய கடைசி பக்கத்தில் பாசறை பக்கமாக மாற்றினார். கொள்கைகளை பரப்ப முத்தமிழ் பதிப்பகத்தை தொடங்கினார். தொகுதிதோறும் கலைஞர் நூலகங்களை திறக்கிறார். உங்களை போன்ற இளம் பேச்சாளரை உருவாக்கி இருக்கிறார். இப்போ இந்த அறிவு திருவிழா மூலமாக இளம் எழுத்தாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கிட்டு இருக்கிறார். இதுதான் தந்தை பெரியார் செய்த பணி, பேரறிஞர் அண்ணா செய்த பணி, கலைஞர் செய்த பணி, நான் விரும்பும் பணி. இதை உதயநிதி செய்கிற காரணத்தால் தான் தந்தை என்பதை விட இந்த இயக்கத்தோட முதன்மை தொண்டன் என்ற வகையிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு புத்தக தலைப்பிலேயே நம்ம இயக்கம் எத்தகைய மாபெரும் அறிவு கருவூலமாக, கொள்கை தேர்வுடைய கோட்டமாக இருக்குன்னு வெளிப்படுத்தி இருக்காங்க. நம்மோட எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றையும் சாதனைகளையும் ஆயிரத்தி நூற்றி இருபது பக்கங்களில் உருவாக்க ஆலோசனை வழங்க நம்முடைய மதிப்பிற்குரிய சிந்தனை கருவூலம் ஐயா கா திருநாவுக்கரசு அவர்கள், ஊடகவியலாளர்கள் திருமாவேலன் அவர்கள், விஜயசங்கர் அவர்கள், கோவி செழியன் அவர்கள் ஆகியோரையும், தொகுப்பாசிரியர் செந்தில், கருணா, திவாகர், நிறை மகேந்திரன், பிரகாஷ், கௌதம் ராஜ், பன்னீர் பெருமாள்னு எல்லோரையும் பாராட்டுறேன், வாழ்த்துறேன். திராவிட இயக்கத்துக்கு சார்பானவங்க மட்டும் இல்லை, திராவிட இயக்கத்துக்கு வெளியிலிருந்து செயல்படுறவங்களும் திராவிட இயக்கத்தை விமர்சிப்பு விமர்சிப்பவங்களும் கூட கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. இத்தனை கட்டுரையாளர் பார்வைகளை இப்படி ஒரு புத்தகம் உருவாகிறது மிகவும் சிறப்பு. இந்த புத்தகத்தை எல்லோரும் படிக்கணும், கண்டிப்பா படிக்கணும். இந்த நேரத்தில் இளைஞரணியினருக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இந்த புத்தகத்தில் இருக்கிற கட்டுரைகளை காலத்துக்கு ஏற்ற மாதிரி வீடியோ வீடியோக்களாக மாற்றி சோசியல் மீடியாவில் எல்லாம் இளைஞர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, அன்னை சோனியா காந்தி முதல் அகில இந்திய தலைவர்கள் அனைவரும் தங்கள் பார்வையில நம்மை அளவிட்டு எழுதியிருக்காங்க. இதுல ஒரு மாநில கட்சியை அகில இந்திய தலைவர்களும் மற்ற மாநில தலைவர்களும் புகழ்ந்து எழுதுகிற சாதாரணமாக எங்க நடந்துடாது. முக்கியமான தலைவர்கள் நம்ம இயக்கத்தை பத்தி சொன்ன கருத்துக்கள்ல ஹைலைட்டா ஒரே வரியில மட்டும் நான் இங்க பகிர்ந்துக்கணும்னு நான் விரும்புறேன். என்னுடைய அன்புக்குரிய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஒடுக்குமுறையிலிருந்து மக்களை மீட்ட இயக்கம்னு சொல்லியிருக்கிறார். மதிப்பிற்குரிய லாலு பிரசாத் அவர்கள் சமூக நீதிக்காக எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் போராட இயக்கம்னு பாராட்டியிருக்கிறார். மதிப்புக்குரிய சரத்பவார் அவர்கள் கூட்டாட்சியினுடைய வலிமையான பாரம்பரியம் சொல்லியிருக்கிறார். மதிப்பிற்குரிய அகில இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் டி ராஜா அவர்கள் சமத்துவத்தின் முகமாக இதை பார்க்கிறேன் என்று அவர் பாராட்டியிருக்கிறார். மதிப்பிற்குரிய ஃபரூக் அப்துல்லா அவர்கள் மதச்சார்பின்மை மற்றும் ஒற்றுமைக்காக பயணிப்பவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்குரிய அகிலேஷ் என்ன சொல்லுகிறார்? எங்களுக்கும் திமுக இருப்பது லட்சியங்களுக்கான உறவுன்னு சொல்லியிருக்கிறார். சகோதரர் தேஜஸ்வி அவர்கள் பீகார் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக விரைவில் வர இருக்கக்கூடிய, எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தேஜஸ்வி அவர்கள் நம்ம ஜனநாயகத்தின் தோழனாக பார்க்கிறார் அவர். மரியாதைக்குரிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை கட்ட நினைக்கும் இயக்கம்னு சொல்கிறார். இப்படி இந்தியாவே போற்றும் இயக்கமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்திருக்கு. இந்த சாதனைகளும் வளர்ச்சியும் தான் பலருடைய கண்களை உறுத்துது. நாம் பேசும் சமூக நீதி, சுயமரியாதை, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி ஆகிய கருத்துக்கள் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கு பரவிடுச்சு. என்னடா இவங்களை தமிழ்நாட்டிலே முடக்க நினைச்சா இந்தியா முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்துறாங்கன்னு கோவப்படுறாங்க. நான் பெருமையோடு சொல்றேன், இந்த அறிவு திருவிழா திராவிடம் வெல்லும், அதை காலம் சொல்லும் என்கிற அந்த முழங்கக்கூடிய திருவிழா இது. இதை ஏற்பாடு செய்யப்பட்டு இதை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய, இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில இருப்பது வெறும் திமுக புத்தகங்களையும் திராவிட இயக்க புத்தகங்களையும் மட்டும் வைக்காம பொது உடைமை இயக்க புத்தகங்கள், அம்பேத்கரிய புத்தகங்கள், பெண்ணிணைய புத்தகங்கள், அனைத்து வகைப்பட்ட அரசியல் புத்தகங்களும் களமா முற்போக்கு புத்தக கண்காட்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. முற்போக்கு கருத்துக்களை மக்களிடம் அறிமுகப்படுத்தி அவங்களை எழுச்சி பெற வைக்கிற என்ற பெயர் தந்தை பெரியார் செஞ்சிருக்கக்கூடிய பணியை நீங்க தொடர்ந்து செய்வது எனக்கு பெருமையாக இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் தம்பிமார்களை பார்க்கிறப்போ இது கூடி களையும் கூட்டம் அல்ல, காலந்தோறும் கொள்கைகளை கூறுகட்டிக் கொள்ளும் கூட்டமாக இருக்கிறத காரணத்தால் தான் எத்தனை பெரிய எதிரிகளாக வந்தாலும் எத்தனை பெரிய தந்திரங்களை கொண்டு நம்ம வீழ்த்த முடியலன்னு உணர்த்துது. கொள்கை ரீதியா திமுகவை வீழ்த்த முடியாத காரணத்தால் தான் இப்போ தேர்தல் ஆணையம் மூலமா திருட்டுத்தனமா குறுக்கு வழியில வீழ்த்த முடியுமான்னு முயற்சி பண்ண பார்க்கறாங்க. அதுதான் எஸ்ஐஆர். மறந்துடாதீங்க. ஏன் அந்த எஸ்ஐஆர் அவசர அவசரமாக நடத்தணும்? தேர்தல் நேரத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய இது வேணாம்னு எல்லா அரசியல் கட்சிகளும் வேண்டாம்னு சொல்லியும் ஏன் நடத்தணும்? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம, இதையெல்லாம் காது கொடுத்து கேட்காம தேர்தல் ஆணையம் எஸ்ஆர்ஐ எஸ்ஐஆர் பணிகளை தொடங்கிட்டாங்க. இதுக்கு எதிராக சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நாம் போராடிக்கிட்டு இருக்கோம், போராட போறோம், போராட போறோம், தொடர்ந்து போராட போறோம். அது வேற. இந்த நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை தம்பிமார்கள் நான் கேட்க விரும்புவது, களத்துல வேலை செய்கிற நீங்க எந்த ஒரு போலி வாக்காளரும் இடம்பெறாம பார்த்துக்கணும். உண்மையான நம்ம வாக்காளர்கள் விடுபடாம பார்த்துக்கணும்.
யாருடைய வாக்குறுதியும் பறிபோகாம பார்த்துக்கணும். அதுக்கான களப்பணி ஆற்றணும். நம்ம இயக்க வரலாறு முழுக்கவே போராட்ட வரலாறு தான். நம்முடைய போராட்ட வரலாற்றை நினைவூட்டும் கொள்கை திருவிழா தான் இந்த அறிவு திருவிழா. முற்போக்கு விழாவா? கருப்பு சிவப்பு நீலம் சேர்ந்திருக்கிறப்போ எந்த காவியாலும் நம்ம எதுவும் செய்ய முடியாது. இந்தியாவின் ஜனநாயகத்தையும் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையும் காக்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தொடரக்கூடிய நம்முடைய பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் மாபெரும் வெற்றியை பெறும். Dravida model two point two ஆட்சி அமையும். தந்தை பெரியாரின், பேரறிஞர் அண்ணாவின், தலைவர் கலைஞரின் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொள்கை வாரிசுகள் இருக்கும் வரையும் தமிழ்நாடு தலை குனியாது, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.